முருகா என்ன அதிசயம் இது! நிரம்பிய நிலையில் ஒரே நாளில் மீண்டும் புதிய மாயம் செய்த அதிசய கிணறு. நேற்று அதிசய கிணறு நிறைந்ததாக செய்திகள் வெளியான நிலையில் இன்று அதில் அப்படியே மாற்றம் அரங்கேறியிருக்கிறது. ஊர் மக்கள் பலரும் அதிசய கிணறு நிறைந்தது என சற்று கலக்கத்தில் இருந்த நிலையில் இன்று அப்படியே புதிய மாயம் ஒன்று நிகழ்ந்திருக்கும் வீடியோ வெளியாகியிருக்கிறது. வானிலை மாற்றம் காரணமாக நெல்லை மாவட்டம் முழுவதும் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக கனமழை பெய்தது. இதன் காரணமாக ராமநாதபுரம் திசையன்விளையின் சுற்றுவட்டார பகுதிகளில் குளங்களுக்கு வெள்ள நீர் வந்தடைந்தது. இதனையடுத்து திசையன்விளையை அடுத்த ஆயன்குளத்தில் வெள்ள நீர் அதிசய கிணறுக்கு வந்த நிலையில் நேற்று திடீரென கிணறு மூடியது. இதனால் அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் அதனை பார்வையிட்டு அப்பகுதியில் வெள்ளத்தால் அடைக்கப்பட்டிருந்த மண்களியால் சூழப்பட்ட அடைப்பை நீக்கி சரி செய்ததை தொடர்ந்து இன்று காலை முதல் மீண்டும் கிணறு அனைத்து வெள்ள நீரையும் வழக்கம் போல உள்வாங்கி வருகிறது. இதனால் அப்பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
பார்த்துக்கலாம் பாருங்க. டிசம்பர் இருபது, டிசம்பர் பத்தொம்போது கிணறு நிறைஞ்சிட்டு நாங்கள் இன்னைக்கு டிசம்பர் இருபது. பார்த்துக்கலாம் பாருங்க. டிசம்பர் இருபது, டிசம்பர் பத்தொம்போது கிணறு நிறைஞ்சிட்டு நாங்கள் இன்னைக்கு டிசம்பர் இருபது. பார்த்துக்கலாம் பாருங்க. டிசம்பர் இருபது, டிசம்பர் பத்தொம்போது கிணறு நிறைஞ்சிட்டு நாங்கள் இன்னைக்கு டிசம்பர் இருபது.